த்ரிஃப்டி ஜீன்ஸ், சிக்கன ஜீன்ஸ்ன்றது நம்ம உடம்புல முப்பது வயசுல வந்து சுவிட்ச் ஆன் ஆகிடுது.
ஓ!
அப்போ நான் வந்து சின்ன வயசுல வந்து பத்து இட்லி சாப்பிட்டேன், பயங்கரமாக இருந்தேன்னாக்கா ஆ
ஆமா. இது இது சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. முப்பது வயசுல சாப்பிடாம இப்ப சாப்பிட்டா ஏன் உடம்பு ஏறுது? அதே தானே சாப்பிடுறேன்.
ஆ முப்பது வயசுலேருந்து நம்மளுடைய எனர்ஜி பேலன்ஸ் வந்து சேவிங் மோடுக்கு போயிடுது. இப்போ வந்து battery saver, energy saver mode மாதிரி உடம்பு வந்து சேவர் மோடுக்கு போயிடுது முப்பது வயசுல. அதனால் கல்லை நீ தின்றாலும் செரிக்கின்ற நாள் இன்று, காலங்கள் போனாலும் தின்னாதே என்பார்கள்.
அப்போ வந்து நீ குறைய ஆமா, ஆமா, ஆமா.
கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. கஷ்டமே என்னன்னா, நீங்கள் பத்து வயசுல பண்ண ஆக்டிவிட்டியை இப்போ பண்ணாக்கா அதே எனர்ஜி எக்ஸ்பெண்ட் ஆகாது. Because நீங்கள் த்ரிஃப்டி ஜீன் சேவர் மோடுக்கு போயிட்டீங்க, பத்து பர்சன்ட் தான் செலவாகும். அப்புறம் ஏன் நான் மூணு இட்லி தான் சாப்பிட்றேன், நான் ஏன் குண்டாகிறேன்னாக்கா இதான்.
ஆனா பசி என்ன பண்றது சார்?
ம் பசியை கொடுக்கறது கெட்ட பாக்டீரியா, பசியை கொடுக்கறது ஸ்ட்ரெஸ்ஸு, பசியை கொடுக்கறது வந்து ஏற் ஆமாம், இது வந்து ஒரு விஷய சைக்கிள்.
பசி என்ன பண்றது?
நீங்கள் தப்பாக போய் உடல் பருமன் ஆகிட்டீங்கனாலே பசி அதிகமாகிட்டே இருக்கும். அதுக்கு பேர் தான் விஷய சைக்கிள். அதுலேருந்து வெளியே வரணுன்னாக்கா நீங்கள் எடையை குறைக்கிறதுக்கான ஏற்பாடு இல்லை. அப்போ பசியை வந்து புரோட்டீன் சாப்பிட்டு அடக்கணும்,
ஓ!
ஸ்டார்ச் சாப்பிட்டு அடக்கக்கூடாது. இப்போ வந்து நல்லா ஞாபகப்படுத்துங்க, காலையில் நாலு இட்லி சாப்பிட்டா கரெக்டாக பத்து மணிக்கு மறுபடியும் பசிக்கும்.
ம்.
பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு நீங்கள் பிஸ்கட் சாப்பிட்டா மறுபடியும் ஒரு மணிக்கு பசிக்கும். ஏன்னா ஸ்டார்ச் வந்து சுகரை ஏற்றி இறக்கும், ஏற்றி இறக்கும். அப்போ இறங்கும் பொழுது நம்ம பசி மாதிரி உணர்வோம். ஆனால் அது உண்மையிலே ஐப்போ கிடையாது. இப்போ எனக்கே அது நடக்குது. இப்போ காலையில் நம்ம வந்து ஸ்டார்ச்சியாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம், ஓட்ஸு இல்லை மாழை, இதெல்லாம் ரொம்ப கெட்ட பழக்கம். அதெல்லாம் எல்லாம் ஸ்டார்ச் தான். அது என்ன அரிசி என்ன, ஓட்ஸ் என்ன, தானியம் என்ன, தானியம் தான். இங்கிலீஷில் சொன்னாக்கா அது நல்ல பொருள்னு அது ஒரு நம்மக்கிட்ட இருக்குது. வெள்ளையாக இருக்கிறான் பொய் சொல்ல மாட்டான்னு ஒரு இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு பொருளை வந்து நீங்கள் வந்து என்னது அவகாடோ அந்த இதில் கூட சொல்லுவாங்க, ஒரு சியா சீட் அப்படின்னு வெளிநாட்டிலேருந்து ஒரு பொருளை சொல்லுங்களேன், அது உடனே ஹெல்த் பெனிஃபிட் நம்ம ஜனங்க சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆ, ஆ. அதுவும் ஒரு தானியம், அதுவும் ஒரு அரிசி தான்.
ஆஹா ஆமாம், அதுவும் தானியம் தான். அதே மாதிரி மில்லட், நான் வந்து அதிகமாக விலை கொடுத்து மில்லட் சாப்பிட்றேன், நான் கோதுமைக்கு மாறிட்டேன், எல்லாம் தானியம் தான்.
ஓ! மில்லட்ஸுமே உங்களுக்கு ஓ!
எல்லாமே தானியம் தான். உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபைபர், கொஞ்சம் மெக்னீஷியம், கொஞ்சம் அயன், பொட்டாசியம், இந்த மாதிரி சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தவிர நீங்கள் இயல்பில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே ஃபேமிலி தான்.
கொஞ்சம் அதிகமா.
நீங்கள் போய் இப்போ கூகுளில் பாருங்கள், கிராஸ்லேருந்து வந்தது தான் வீட்டு, ரைஸு, மில்லட் எல்லாமே ஒரு ஃபேமிலி.
மில்லட்ஸுமே.
அது அவங்களுக்குள்ள என்ன என்னை பொறுத்த அவங்கெல்லாம் வந்து கௌரவர்கள் நூறு பேர் மாதிரி அதிகமாக குண வித்தியாசம்லாம் இருக்காது. அதனால் மில்லட்டுக்கு போயிட்டதுனால டயபெட்டிஸ் குறைஞ்சிரும், கம்புக்கு போயிட்டதுனால வந்து ஒபிசிட்டி குறைஞ்சிருன்றதெல்லாம் தப்பு.
இப்ப ஸ்டார்ச்சு, கார்போஹைட்ரேட் பதிலா என்ன சாப்பிட சொல்றீங்க?
ஸ்டா
எனக்கு பசிக்குது காலைல.
இப்போ பசியை வந்து அது நம்ம பசி கிரெலின், லெப்டின் ரெண்டு ஹார்மோனுங்க தான் நமக்கு வந்து சாப்பிட்ட உடனே திருப்தி கொடுத்தாக்கா நம்ம சாப்பிட்றது நிறுத்துறோம். அப்போ சாப்பிட்றதுக்கு திருப்தி கொடுக்காம இருந்தாக்கா நம்ம நிறையா சாப்பிட்டுட்டு இருப்போம்.
ம்.
அந்த திருப்தியை வந்து ஆதி காலத்தில் ஃபேட்டு கொடு. அதனால தான் பேலியோ ஃபேட்டு, பேலியோ டயட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ!
இப்போ ஆயிலியாக சாப்பிட்டீங்கன்னா, ஃபேட்டாக சாப்பிட்டீங்கன்னா திருப்தி இருக்கும். நம்ம ப்ரோட்டீனாக சாப்பிட்டோம்னா தப்பிச்சோம்.
இப்போ இல்லைன்னாக்கா சுகரை வந்து உடனே ஏறாத அளவுக்கு நம்ம வந்து மாடிஃபை பண்ணணும். ஸோ டயட்டை பற்றி ரெண்டு பாயிண்ட் சொல்கிறேன். ஒன்று வந்து ஸ்டார்ச்சை வந்து கம்மி பண்ணி அந்த ஸ்டார்ச்சை வந்து உடனே ரத்தத்தில் ஏறாத அளவுக்கு, சுகர் ஏறாத அளவுக்கு அதை பொதிச்சு வைக்கணும். இப்போ வந்து ஒரு ட்ரிங்க் பண்ணுறவங்களை இருக்கிற கேளுங்க, வெறும் வயிற்றுல வந்து ஒரு ஒரு ஒன் எயிட்டி எம்எல் குடித்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க பிளட்டில் ஆல்கஹால் உடனே ஏறிடும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, மிக்சரு, இந்த சைட் டிஷ்னு சொல்லுவாங்க, எக்கு, ப்ரோட்டீன்.
ஆமா.
நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ப்ரோட்டீன் கூட ஆல்கஹாலை கேட்கும்போது அந்த ஆல்கஹால் வந்து ரத்தத்தில் கலக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கும். நான் சொன்ன ஆல்கஹால் ஸ்டார்ச் ஒன்றுன்னு. இப்போ அந்த இதே அனாலஜி இப்போ சொல்கிறேன் பாருங்கள். வெறும் கஞ்சி, ஓட்ஸு, சோறு, ப்ரெட்டு, இதை போ இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு சுகர் வந்து அப்படியே ஏறும்.
பொ பொங்கல்.
இப்போ காலையில் நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு எண்பது சுகர் இருக்குன்னு வச்சுங்க. இது சாப்பிட்டு ஒன் ஹவர் கழித்து one eighty, one and half கழிச்சு டூ ஹண்ட்ரட். அப்புறம் வந்து ஒரு ஒன் ஹவரில் வந்து இன்சுலின் என்னடா இவ்வளோ போயிடுச்சுன்னு வேகமாக வரும். அவர் லேட்டாக வரேன்னு சொல்லி கொஞ்சம் அதிகமாக வருவார் இன்சுலின். அது உடனே வந்து ஒன் எயிட்டிலேருந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து டக்குன்னு வந்து ஹண்ட்ரடுக்கு வரும். ஹண்ட்ரடுங்கிறது கம்மி கிடையாது. ஆனால் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட் ஆனது உடம்பு தப்பாக எடுத்துக்கும். ஏ என்னமோ குறையுதுடா, வடை சாப்பிட்லாம்.
அது தப்பா புரிஞ்சுக்குதா?
ஆ அதை வந்து கோபமாகவோ பசியாவோ மூடு இரிட்டபிளாவோ உணர்றவங்க நிறைய பேர்.
ம்.
நீங்கள் காலையில் தோசை, இட்லி, ஓட்ஸ் சாப்பிட்டு போகிறவங்கள நிறைய பேர் கேளுங்க. ஒரு பத்து பதினொரு மணிக்கு ஒரு படபடப்பு, ஒரு கோபம், ஒரு என்னன்னு தெரியாத ஒரு பலவீனம், ஒரு வேர்வை. உடனே அதை குயிக் ஃபிக்ஸ் வந்து நல்ல சுகர் போட்டு ஒரு காஃபி, ரெண்டு பிஸ்கட்டை போட்டு டங்க் பண்ணி சாப்பிட்றது தான் வந்து எல்லா ஆஃபீஸ்லேயும் குயிக்காக நடக்கக்கூடியதாக தான்.
ஆமா. ஆனா பண்ணக்கூடாது.
இதை இதை மாற்றணுன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை ரெண்டு விதமாக மாடிஃபை பண்ணணும். நீங்கள் இட்லி சாப்பிட்லாம், ஆனால் இவ்வளோ காய்கறி அவிச்சு வச்சுக்கிட்டு அது கூட கலந்து அந்த ரெண்டு இட்லி இது பண்ணிங்கன்னா அந்த ட்ரிங்க்ஸ் அதே ட்ரிங்க்ஸ் தான், ஒன் எயிட்டி எம்எல் தான், ஆனால் ஸ்லோவாக ஏறுது இல்லையா? இப்போ சுகர் வந்து இப்படி ஏறணும், இப்படி ஏறக்கூடாது. இதை வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு சொல்கிறாங்க. இப்போ கூகுளில் நீங்கள் கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு போட்டிங்கன்னா அது அதிகமாக இருக்கிற பொருளுங்களை அவாய்ட் பண்ணணும்.
ஓ!
இப்போ லட்டு சாப்பிட்டா கண்டிப்பாக ஏறும், இல்லை சர்க்கரை சாப்பிட்டா ஏறும். இப்போ அரிசி சொன்னேன். அப்போ வந்து உணவுலேயே அதே மாவை தோசையாக சாப்பிட்டீங்கன்னாக்கா கொஞ்சம் மெதுவாக ஏறும். ஏன்னா அதில் கொஞ்சம் ஆயில் ஃப்ரை, அதனுடைய மூலக்கூறுகள் மாறிடுது. இட்லியாக சாப்பிட்டீங்கன்னா உடனே, இப்போ உடம்பு சரியில்லாதவங்க பலவீனமாகறாங்க, குழந்தை, அவங்களுக்கு வந்து சர்க்கரை சத்து உடனே கிடைக்குன்னா நீங்கள் இட்லி கொடுக்கலாம். ஆனால் நம்மளை மாதிரி தடிமாடுங்களுக்கு வந்து இட்லி எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா சுகர் ஏறுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சுகர் ஏறாமல் இருக்குன்னா இட்லி கூட நிறையா வடை, நிறையா சுண்டல், நிறையா காய்கறி அவியல் எல்லாம் போட்டு, அப்போ இட்லியை வந்து இட்லி அடையாளம் தெரியாத அளவுக்கு அது கூட ஏதாவது இருக்கணும்.
வடையா? ம். ம்.
அப்போ ரெண்டு இட்லி ஒரு வடைன்றது மாதிரி ஒரு இட்லி ரெண்டு வடை தான் கரெக்ட்.
ஆனா என்ன பிரச்சனை கிடையாதா?
என்ன தெரிஞ்ச எதிரி இல்லை, அது முப்பது பர்சன்ட் ஆயில் அலோடுன்னு சொன்னேன். இது வந்து கண்ணுக்கு தெரியாத எதிரி, நம்ம சாப்பிட்றோம் உள்ளே போய் கொழுப்பாக மாறுது, அதானே எதிரி. உண்மையான எதிரி யார்? எதிரின்னு கண்டுபிடிக்க முடியாத எதிரிக்கு தான் நம்ம ரொம்ப பயப்படணும், தெரிஞ்ச எதிரி. ரெண்டாவது வந்து ப்ரோட்டீனை வந்து நம்ம டைரெக்டாகவே வந்து நிறைய சேர்த்துக்கலாம். இப்போ மதிய இப்போ வெள்ளைக்காரங்க சாப்பாடு அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ப்ரோட்டீனை சென்டரில் வைக்கிறாங்க, கார்போஹைட்ரேட்டு சைடில் தான் வைக்கிறாங்க, பிளேட்டில் தான் அப்படி தான் இருக்கும்.
அவங்களோட பிளேட்டு அப்படிதான் இருக்கா?
அப்போ நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்கள தான் வாய்ப்பு ரொம்ப அதிகம். அப்போ குழம்பு மீன் மூணு மீனை வந்து ஒரு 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 கப் சாதத்துக்கு பற்றி அதை வச்சுக்கோங்க, காய்கறி வச்சுக்கோங்க, எக் ஒயிட் வச்சுக்கோங்க. அது கூட ரைஸோ ப்ரெட்டோ சப்பாத்தியோ நீங்கள் சேர்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த மதியானம் வந்து சாப்பிட்ட பிறகு ஒரு நாலு மணிக்கு ஒரு பசி வருது இல்லைங்களா? எல்லாருமே பஜ்ஜி டீ தேடிட்டு ஓடுறோம் இல்லையா? அது காரணம் மதியானம் சோறு சாப்பிட்றது தான். உங்களுக்கு அதே தான் நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஏறி இறங்கி மூணு தடவை நம்ம பரமபதம் ஆடுறோம், பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் அண்ட் நைட். அதே மாதிரி நைட் சாப்பிட்டவங்க பத்து மணிக்கு போய் ஏதாவது தேடிட்டு இருப்பாங்க ஃப்ரிட்ஜில். ஸ்டார்ச்சும் ஆல்கஹாலும் ஒன்று, அறியாதவங்க வாயில மண். உங்களுக்கு வந்து அந்த சுகர் வந்து நிதானமாக ஏறும். நிதானமாக ஏறும்போது இன்சுலினுடைய செயல்பாடு அது கூட அலைன் ஆகும். நீங்கள் டக்குன்னு ஏறினா தான் இன்சுலினுக்கு அதுக்கும் வந்து இது வந்துடுது, இன்கோஆர்டினேஷன் வந்துடுது. சுகர் ரொம்ப நேரம் மேலே இருக்குது, இன்சுலின் வந்து லேட்டாக வரதுனால என்ன இவ்வளோ நேரம் நீ மேலே இருந்துட்டியான்னு ஜாஸ்தி வருது. இப்போ ஜாஸ்தி வரும்போது பேன்க்ரியாஸ் எக்ஸாஸ்ட் ஆகிடுது. நீங்கள் பத்து பதினஞ்சு வருஷம் இதே மாதிரி பேன்க்ரியாஸை படாத பாடுபடுத்தி அனாவசியமாக ஓவர் ஒர்க் வாங்கினா டயபெட்டிஸ் வந்து வந்துடுது. அதனால் இன்றைக்கி எனக்கு வந்து நான் ஐம்பது வயசில் டயபெட்டிஸ் வருதுன்னா நாற்பது வயசில் அதுக்கான விதையை நானே விதைச்சிக்கிட்டேன். பத்து வருஷமாக என் பேன்க்ரியாஸை நான் இந்த மாதிரி படாத பாடுபடுத்தி கஷ்டப்படுத்தி அடித்து வேலை வாங்கின காரணத்தினால தான் ஐம்பது வயசு பத்து வருஷம் கழிச்சு போடாடே உனக்கு வேண்டிய இன்சுலின் கொடுக்க முடியாது, நீ மாத்திரை எதுனா சாப்பிட்டுக்கோ. அப்போவும் நம்ம வந்து டயட்டு வெயிட்டில் வந்து எக்ஸசைஸில் கொண்டு வந்தோம்னா அப்போ கூட டயபெட்டிஸ் தள்ளி போடலாம். அதனால் இப்போ வந்து டயபெட்டிஸ் தள்ளி போடுற வயசு என்ன, இருபது முப்பதுலேயே நம்ம ஆரம்பிக்கணும்.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து நிறைய ஹை ப்ரோட்டீன், கொஞ்சம் ஃபேட்டு, கொஞ்சமாக ஸ்டார்ச்சு ஸ்டார்ச்
ஸ்டார்ச் வேணும். ஏன்னா மூளைக்கும் மூளை வந்து ஸ்டார்ச்சை மட்டும்தான் யூஸ் பண்ணும், பிரெயின் குளுக்கோஸை மட்டும் தான் யூஸ் பண்ணும்.
ஓ
அதனால் ஸ்டார்ச் இல்லாமல் நான் சொன்னேன் இல்லையா, அரிசியே சாப்பிட மாட்டேன்னு ஒரு என்னுடைய பேஷண்ட்டை பற்றி சொன்னேன், அதுவும் தப்பு.
பிரச்சனை வந்துச்சுன்னு.
எதுவுமே அடித்தா மொட்டை அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எதுவுமே நீங்கள் டயட் சேஞ்ச் பண்ணால் கூட நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணுங்கள்.
ம்
திடீர்னு நான் அன்னிலேருந்து மில்லட்டு உடனே கான்ஸ்டிபேஷன் வரும்.
அதான் இன்னைக்கு இந்த மாடர்ன் டேல வந்து அடுத்த பெரிய இஷ்யூ வந்து கான்ஸ்டிபேஷன்.
ஆமாம், ஆ ஆ அது என்ன, நம்ம உணவு நம்ம மோஷன் போகிறோம் இல்லைங்களா, நம்ம இந்த அது போ நம்மளோட கழிவில் வந்து அறுபது சதவீதம் பாக்டீரியா தான்.
நிறைய சாப்பிட்றாங்க, கான்ஸ்டிபேஷன் வந்துடுது. ஓ
நம்ம இரநூறு கிராம் இல்லை முந்நூறு கிராம் நம்மளுடைய மோஷன் போகுதுன்னா அறுபது இரநூறு கிராம் அதில் வந்து பாக்டீரியா தான். அப்போ பாக்டீரியா தான் அதுக்கும் காரணம்.
ஓ கான்ஸ்டிபேஷன்.
நல்ல பாக்டீரியா இருந்து செழுமையாக அடர்த்தியாக இருந்தால் வந்து அது மோஷன் பிரச்சனையை அதை பார்த்துக்கும். அப்படி இல்லைன்னா அதை வளர்க்கணும். அதை வளர்க்குறதுக்கு தான் நம்ம வந்து கீரை சாப்பிட்றோம், காய்கறி சாப்பிட்றோம், ஃபைபர் சாப்பிட்றோம்.
இந்த த இந்த நல்ல வாழ்க்கை இப்போ நீங்கள் சொல்லப்படி பார்க்கும்போது நல்ல வாழ்க்கை முறை வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தெரியுது சார். காஸ்ட்லியாக இது வந்து எல்லாருனாலையும் பின்பற்ற முடியுமா? வாய்ப்பு இருக்கா? நீங்கள் இப்போ நீங்கள் கவனிச்ச வரையும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு எண்பது சதவீதம் பேரால அந்த வாழ்க்கையை பின்பற்ற முடியுமா? நல்லா நீங்கள் சொல்ல மாதிரி கரெக்டாக தூங்கி எழுந்துச்சு நல்லா ப்ரோட்டீன் ரிச்சானா சாப்பிட்டு அப்படி பண்ண முடியுமா? அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு கம்மி தான், கம்மி தான். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம கொண்டு வர முடியும். ஆனால் கரெக்ட் நேரத்தில் படுக்கிறது எழுந்திருக்கிறது தான் நம்ம கையில் இல்லை ஆக்சுவலாக.
தூக்கம் வந்து நீங்கள் வந்து அந்த ஷோவில் பேசும்போது ஜெட்லாக் கேள்விப்பட்டிருக்கேன். ஜோஸ் ஜோஸ் சோசியல் ஜெட்லாக்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க.
சோஷியல் செட்டில். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி ஒரு நாள் தூக்கம் கெட்டுச்சுன்னா அதை வந்து அதை ப அதை வந்து நிவர்த்தி பண்ணால் உடல் வந்து மூணு நாள் எடுத்துக்கும் அப்படிங்கிறீங்க. அப்படின்னா பார்த்தா நம்ம டெய்லியுமே ஒரு வாரத்தில் ஆறு நாள் உங்களை தூக்கம் கெட்டுக்கிட்டு இருக்கு.
அப்போ கடைசி வரைக்கும் ஜாம்பியில் தான் இருக்கும். கரெக்ட் தான் அது, கரெக்ட்.
இது இது ஸோ ஃபஸ்ட்டு சோசியல் ஜெட்லாக்னு என்ன சார், எதை சொல்ல முடியும்?
இப்போ தூக்கத்தை பற்றி இன்னொன்று வந்து, ஆமாம், இப்போ நம்ம நேயர்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இப்போ ஒரு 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 மாணவன் படிக்கிறான்னு வச்சுங்க, பகல் நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் கூட படிக்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம் யூபிஎஸ்சி.
இப்போ எக்ஸாம் வரப்போகுது. ஆனால் அந்த ஆறு மணி நேரம் அவங்க தூங்கலைன்னா அவங்க படித்தது எதுவுமே பதியாது, அது யாருக்குமே தெரியாது அது.
அப்படின்னா
ஆமாம், நீங்கள் சாஃப்ட்வேர் டேட்டா வந்து ஹார்ட்வேர் ஆகணும்னாக்கா அன்றைக்கி அந்த மாணவன் தூங்கி ஆகணும். சரியாக தூங்கலைன்னா பிரெயினில் வந்து அது போய் வந்து என்ட்ரன்ஸ் ஆகாது. ஏன்னா ரிட்டன்ஷன் ஆனால் தானே ரீகால் எடுக்க முடியும்.
ஆமாம்.
அப்போது படிச்சுட்டு அப்படியே முடிச்சுட்டெல்லாம் போயிட்டுலாம் பரீட்சையில் ரொம்ப சிறப்பாக பயன்படுத்த முடியாது. அவ்வளோ முக்கியமான பணி வந்து தூக்கத்துக்கு இருக்குது. அந்த தூக்கத்தை வந்து நம்ம கெடுத்துக்கிறது வந்து சோஷியல் ஜெட்லாக்னா, இப்போ நான் வந்து தினம் வந்து பதினோரு மணிக்கு நான் தூங்குறேன்னு வச்சுக்கோங்க, காலையில் ஆறு மணிக்கு எழுந்துமே எனக்கு ஏழு மணி நேரம் தூக்கத்துக்கு நான் என் உடம்பு பழகிடுச்சு.
ம் ம் ம்
இப்போ நான் வந்து தினம் ஒரு மணிக்கு தூங்குறேன்னு வச்சுக்கோங்க, எட்டு மணிக்கு தான் எழுந்திருக்கிறேன்.
ம் ஆமாம்.
அந்த பொண்ணு சொன்ன மாதிரி எனக்கு ஏழு மணி நேரம் தூக்கம் எனக்கும் கிடைச்சிருதேன்ட்டு.
ம்
ஆனால் என்னுடைய பயாலாஜிக்கல் கிளாக்கில் நான் வந்து ரெண்டு மணி நேரத்தை எழுந்துட்டு அதை கேட்சப் பண்ண பார்க்குறேன். இதுக்கு பேர் தான் சோஷியல் ஜெட்லாக்.
ம்
இந்த சோஷியல் ஜெட்லாக் நம்ம பிள்ளைங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா வந்து வெள்ளிக்கிழமை நைட் ஆனால் காலைல சனிக்கிழமை எழுப்பாதீங்க.
ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாம், சனிக்கிழமை நைட் ஆனால் இப்போ பல வீட்டுங்களில் பன்னெண்டு மணி வரைக்கும் கதவை அடைச்சிட்டு தூங்கி நிற்கிறது வந்து சகஜமாகி போச்சு.
உடலை எழுந்திருக்க மாட்டேது. ம் ம்
அப்போ அவங்களுடைய மெலட்டோனின், அவங்களுடைய அந்த ஸ்லீப் வேக் சைக்கிள்லாம் வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் டிஸ்டர்ப் ஆகும்போது அடுத்த நாலு நாள் ஆகுது. நடுவில் மிடில் வீக்கில் போயிட்டு வந்துட்டாங்கன்னாக்கா அவங்க தேர் இன் கான்ஸ்டன்ட் ஜெட்லாக். அந்த ஜெட்லாக்ன்றது ஆர்டிஃபிஷியலாக நம்ம பிளேன் நம்மளை கொண்டு போகிறதுனால வர்றது. இது நம்ம வந்து சோஷியல் லைஃப், வாட்ஸ்அப் இல்லை பப்பு இல்லை கிளப்புக்கு போயிட்டு வர்றதுனால வர்றது. அன்ஃபார்ச்சுனேட்லி ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது திணிக்கப்படுது.
ம்
ஆனால் க ஒரு ஆல் என்காம்பஸிங் டைம் தான் சோஷியல் ஜெட்லாக். இதனால் நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. நீங்கள் நீங்கள் ஒரு ஆசையாக கேட்டிங்கல்ல இதெல்லாம் நடக்குமான்னா, அது நடக்கணுன்னாக்கா இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது.
ம் ம்
சோஷியல் ஜெட்லாக்லாம் இருக்கக்கூடாது.
ஓ, ஸ்லீப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பேரமௌண்ட் இம்பார்ட்டன்ஸ் நம்பர் ஒன் அதான் ஆக்சுவலாக.
ம் இந்த இரைப்பை குடல் நிபுணராக நீங்கள் ஒரு பத்து கமாண்ட்மெண்ட்ஸ், ஒரு பத்து கட்டளைகள் நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று ஈஸியாக நான் லைஃப்பில் எடுத்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுற மாதிரியான விஷயம்.
அப்போ வந்து இப்போ வந்து நம்ம அதான் நீர் சத்து குறையாமல் பார்த்துக்கணும். சிம் ஏன்னா அது உடம்பு நல்லாக்கிக்கிறதுக்காக தான் இருக்குது. அது தன்னால் நல்லாயிடும். எனக்கு இன்றைக்கே நிற்கணும், நான் என்ன ஒரு நாள் லீவ் போட்டு நீங்கள் இருங்க, அந்த பாய்சன் வெளியே விட்டு போகட்டும், நாலு தூரம் மோஷன் போகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன் நான்.
ம் நாலு நாலு வாட்டி வாந்தி இருக்கு.
சாப்பிட முடியுது, ஆ அதான் சாப்பிட முடியுது, இது இப்போ வாந்தி எடுத்தால் நம்ம வந்து நீர் சத்து எழுந்தால் நம்ம ட்ரிப்பு போட்டுக்கணும். இல்லைனாக்கா நம்ம வந்து அது குழந்தைங்களுக்கு, வயோதிகர்களுக்கு. நம்ம நார்மலாக இருக்கிறோம், நம்மளால் ஓரளவுக்கு தாங்க முடியும். ஒரு அஞ்சு தடவை பேதியாச்சு நம்மளால் தாங்க முடியும்னாக்கா நம்ம மோர், தயிர் சாதம், பிரெட் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு ரெண்டு நாள் வெயிட் பண்ணிங்கன்னா தன்னால் சரியாயிடும். ஸோ அந்த
ஆன்டிபயோட்டிக் நோ ஆன்டிபயோட்டிக்.
குடல் சம்பந்தமான இதுக்கு வந்து அனாவசிய ஆன்டிபயோட்டிக் தவிர்க்கணும். ஸோ ஸோ ரெண்டாவது வந்து முப்பது வயசுக்கு மேலே நம்மளுடைய ஜீன்கள் வந்து சிக்கன மோடுக்கு போயிடுறதுனால உணவு வந்து கட்டுப்பாடு ரொம்ப அவசியமாயிடுது. நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட மாதிரியே நம்ம சாப்பிட்லாம் அப்படின்றது முப்பது நாற்பது வயசுக்கு மேலே வந்து நீங்கள் ஆமாம்
இது நீங்க எந்த தப்புமே பண்ண மாட்டீங்க. நீங்க இயல்பா சாப்பிட்ற ஒரு சாப்பாடே பிரச்சனையா மாறிடும்.
ஆமாம் நீங்கள் ஆக்டிவாக வந்து உணவு குறைக்கலைன்னாக்கா. ஸோ மூணாவது அவ அவசியமான நேரங்களை தவிர வெளியே சாப்பிட்றத நம்ம அவாய்ட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம வீட்டை விட்டு வெளியே தங்கிட்டு இருக்கிறோம், ரெண்டு மூணு நாள் வீட்டில் யாருமே இல்லை, இல்லை வந்து அவசியமான ஒரு கல்யாணம் ஒரு இது, அந்த மாதிரி நம்மளாம் எலெக்டிவாக போய் அனாவசியமாக வந்து ம நிறைய பேர் கைப்பட்ட செயற்கையான உணவுகளை சாப்பிட்றத கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இந்த கை கையில் இருக்கிற பாக்டீரியா, அந்த ஃபுட் ஹேண்ட்லிங், இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட இதுக்கு நம்ம பழகிட்டோம்.
ஓ,
இப்போ ஒரு கல்யாண வீடு மற்ற இடங்கள்லாம் நிறைய பேர் ஹேண்டில் பண்ணும்போது அதனால் எங்கே நம்ம வந்து சோஷியல் லைஃப் லீட் பண்ணுறோம். நம்மளா போயிட்டு அதிகமாக வெளியே சாப்பிடாம தவிர்க்க முடியாத நேரங்களில் மட்டும் நம்ம வெளியே சாப்பிட்டுட்டு, அப்படி சாப்பிட்டிங்கன்னா அதுக்கு அடுத்த ரெண்டு வேளை மூணு வேளை வீட்டில் சாப்பிட்றத பழக்கமாக வச்சுக்கோ. இப்போ ஊர்லேருந்து பிள்ளைங்கள்லாம் வந்து வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இது போகிறது. அவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னாக்கா, ஒரு ஹோட்டல்லையோ ஒரு மெஸ்லேயோ பழகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பழகின சாப்பாடே திருப்பி திருப்பி சாப்பிடுங்க.
அந்த ஃபுட்டை விட அது யார் தயாரிக்கிறா, அவங்க யார் கைப்படிது, அது அது ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன்.
யார் தயாரி ஆ அதுவும் முக்கியம். ஆமாம், இப்போ நீங்கள் சின்ன
ஆ அது வேக வச்சா அது பாக்டீரியா செத்துரும்.
இல்லை அதுக்கப்புறம் ஹேண்டில் பண்ணுறாங்க இல்லையா? சின்ன ஆமாம் சின்ன சின்ன வயசில் வந்து நீங்கள் சில பேர் மாவு கரைச்சா நல்லா புளிச்சிடும், சில பேர் மாவு கரைச்சா அப்போ வந்து ஒரு கை பக்குவன்றது அந்த கை பாக்டீரியாலே இருக்குது, குடலில் மட்டும் இல்லை கையிலையும் பாக்டீரியா இருக்குது.
ஆ
நாலாவது வந்து அந்த வெளியே சாப்பிட போனாலும் நம்ம வந்து அந்த பேக்கேஜ்டு அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணணும். எப்பயோ ஒரு தடவை ஆசைக்கு சாப்பிட்ற தப்பு இல்லை. எதையும் வந்து ஒரு தடவை நம்ம சுஜாதா சொல் எதையும் ஒரு முறைன்னு ஆமாம், ஒரு தடவை ரெண்டு தடவைன்றது எல்லாருக்கும் அல்லோட எல்லாருக்கும் ஆசை இருக்கும், அது பண்ணுறேன். பழக்கமாக்கிக்காதீங்க. நான் இந்த மாதிரி ஒரு வெளிநாட்டு உணவை வந்து நான் வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை சாப்பிடுவேன்னாக்கா நம்மக்கிட்ட இருக்கிறது இந்தியன் பாக்டீரியான்றதை மறந்துடாதீங்க. நம்ம வந்து தப்பான உணவுகள், கொழுப்புள்ள உணவுகள்லாம் கொடுக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க நமக்குள்ள இருக்கிற கெட்ட பாப்புலேஷன் நம்மளே தான் வளர்த்து விட்றோம். அதுக்கு வளர்ந்த பிறகு அவங்களுக்கு அடிமையாக நம்ம மாறிடும்.
ஓ, உள்ள கெட்டவர்கள் இருக்காங்க, வளர்க்காம பார்த்துங்க.
அதனால் வந்து ஆமாம், கெட்டவங்க கொஞ்சம் இருக்கிறாங்க, அவங்க கொஞ்சமாக இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு நல்லது.
ம்.
தூக்கம் தூக்கம் வந்து உடம்பு வந்து தன்னுடைய எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்து ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்காக இயற்கை அளித்த வரப்பிரசாதம். அதனால் வந்து மெலட்டோனின்ங்கிறது ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் மைட்டோகாண்ட்ரியாவில் இருக்குது. மைட்டோகாண்ட்ரியா தான் பவர் ஹவுஸ். அப்போ அந்த முக்கியமான இடத்துல அதை படைச்சிருக்கு இயற்கைன்னாக்கா அதுக்கான ரோல் வந்து இந்த டவுன் டைம் மாதிரி. நாளெல்லாம் மெஷின் ஓடிச்சுன்னா நைட் வந்து அதுக்கு ஆயில் போட்டு ஆற்றி தேத்தி வைக்கிற மாதிரி அடுத்த நாள் உழைக்கிறதுக்காக ரெடி பண்ணுறது அது. அந்த தூக்கத்தில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிங்கன்னாக்கா உடல் எடை, அசிடிட்டி, டைஜஷன், பாக்டீரியான்ட்டு வந்து பல விஷயம், ஈவன் கேன்சரு கூட ரிஸ்க் இருக்குது.
இதுதான் நீங்கள் சொல்கிற ஒரு அஞ்சு கட்டளைகளை. டீயும் பிரியாணியும். டீயை வந்து ரொம்ப குளோரிஃபை பண்ணிட்டு அப்படின்னா அவ்வளோ கடைகள் இருக்குது, நம்ம டீயை குடிச்சிட்டே இருக்கோம். உண்மையில நம்ம டீ கடிக்டா சுகர் கடிக்டா? இது இந்த பிரியாணி இந்த இது இருக்குல்ல, ஹைலி ரொம்ப கலோரி அதிகமான ரெண்டு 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 நான் டீ டீயும் பிரியாணியும் இதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுவோம்?
இப்போ சிகரெட் அடிக்ஷன் பற்றி கூட சொல்லும்போது அது இருக்கிற நிக்கோட்டினுக்கு தான் நம்ம அடிமை ஆகிறோமா, இல்லை நிக்கோட்டின் தாண்டி பல பொருளுக்கு தாறு நச்சு பொருள் அதுக்கு அடிமையாகிறோமா, இல்லை திருப்பி திருப்பி இப்படி கை போகுதுல்ல அந்த பழக்கத்துக்கு அடிமையாக அதை மிஸ் பண்ணுறோமா? ஏன்னா இப்போ நிக்கோட்டின் கம்மை விட அந்த எலக்ட்ரானிக் சிகரெட் கொடுத்தா சில பேருக்கு அந்த திருப்தி கிடைக்குது.
எதை மிஸ் பண்ணுறோம்? ஓ,
அந்த வாயில் வச்சுட்டு அந்த உதட்டை வந்து நம்ம இது பண்ணுறோமா, அந்த ஒரு உணர்வுக்கு அடிமையாகிறோமா, இல்லை நண்பர்கள் எந்த சூழ்நிலையில் நம்ம அதை வந்து செய்கிறோமோ அந்த ஒரு சூழலுக்கு அடிமையான அதே தான் வந்து இந்த டீக்கும் பொருந்தும்.
அதுக்காக
டீ பற்றி வந்து மருத்துவத்தில் ரெண்டு விதமான கருத்துக்கள் உண்டு. மாறி மாறி சொல்லுவாங்க. தேநீர், அந்த தேநீரில் இருக்கிற பொருட்கள்லாம் வந்து சில ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு இருக்குது, சில வந்து வந்து பிரெயினை ஸ்டிமுலேட் பண்ணி அது பக்க விளைவுகள் இருக்குன்னு. பட் இந்த இடத்துல வந்து அந்த டீங்கிறது வந்து ஒரு சோஷியல் ஈவெண்ட், ஒரு கடை, அங்கே நண்பர்கள் போகிறாங்க, ஒரு பிரேக் ஒர்க் பண்ணிடுறீங்க, அதுலேருந்து ஒரு பிரேக்கு, அரட்டை அடிக்கிறது, அது கூட சில சமயம் இப்போ பொது இடத்துல சிகரெட் அலோவ் பண்ணுறதில்ல. பட் டீனா பிஸ்கட்டு, வரிக்கி, இல்லைனாக்கா பன்னு அப்படி இருக்குது. இப்போ வந்து அதீதமாக வந்து சுகரை போட்டு அந்த ஒரு சின்ன கப்பு டீயில், சின்ன கிளாஸ் டீயில், அப்போ சுகரும் வந்து அதுக்கு அடிக்ட் ஆகுறாங்க, அந்த தேநீரினுடைய ஸ்டிமுலஸுக்கும் அடிக்ட் ஆகுறாங்க. அளவுக்கு மிஞ்சினா அமுதமே நஞ்சுன்னும் போது டீயும் நஞ்சு தான். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு கப்பு ரெண்டு கப்பு வந்து சுத்தமான முறையில் தயாரிக்கப்பட்ட தேநீர் வந்து அருந்துறதுக்கு அதுக்கு பழக்கமாக இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் அதுக்கு அடிக்ட் ஆகுறதுன்றது எந்த பொருளுக்குமே அடிக்ட் ஆகிறது தப்பு தான். அதுதான் பிரியாணிக்கும் போகிறது.
Thank you sir. ரொம்ப ரொம்ப நேரம் வந்து எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்களை, அதாவது எவாலுவேஷனில் ஆரம்பித்து பல விஷயங்களை ரொம்ப சுவாரஸ்யமாக பயந்துட்டீங்க. பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you thank you.